ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா முதல் வாசகம் ஆண்டவரின் மாட்சி உண்மேல் உதித்து உள்ளது இறைவாக்கினர் இசாயா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் அறுபது இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு முடிய எருசலேமே எழு ஒலிவீசு உன் ஒளி தோன்றியுள்ளது ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்து உள்ளது இதோ இருள் பூவுலகை மூடும் காரிருள் மக்களினங்களையும் கவும் ஆண்டவரு உன்மீது எழுந்தருள்வார் அவரது மாற்றி உன்மீது தோன்றும் உன் ஒளி நோக்கி வருவர் மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவார் உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார் அவர்கள் அனைவரும் ஒருங்கி திரண்டு உன்னிடம் வருகின்றனர் தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவார் உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவார் அப்பொழுது நீ அதை கண்டு அகமகிழ்வாய் உன் இதயம் வியந்து விம்பும் கடலின் திரல் செல்வம் உன்னிடம் கொண்டு வரப்படும் பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்து அடையும் ஒட்டகங்களின் பெரும் திரல் உன்னை நிரப்பும் மிதியன் எப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும் சோபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர் அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளர் என இப்பொழுது வெளியாக்கப்பட்டுள்ளது பவுல் எப்பேசேரிக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் சகோதர சகோதரிகளே உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன் அந்த மறைபொருள் எனக்கு இறைவெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது அந்த மறைப்பொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை ஆனால் இப்பொழுது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறீர்கள் என்பதே அம்மறை இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அரசை வணங்க வந்திருக்கிறோம் மத்தேவு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பனிரண்டு முடிய ஏரோது அரசன் காலத்தில் யூதேவில் உள்ள பெத்தலஹேமில் ஏசு பிறந்தார் அப்பொழுது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அவரது விண்மின் இழைக்கண்டும் அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள் இதைக் கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான் அவனோடு எரசிலே முழுவதும் கலங்கிற்று அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெஸ்ஸியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான் அவர்கள் அவனிடம் யூதேவிலுள்ள பெத்லஹேமில் அவர் பிறக்க வேண்டும் ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயர் என ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள் பின்பு ஏறோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான் மேலும் அவர்களிடம் நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள் அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லஹமிக்கு அனுப்பி வைத்தான் அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள் தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் ஏறோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்